மக்களை காக்க, உரிமைகளை மீட்டெடுக்க மருத்துவர் அன்புமணி அண்ணன் அவர்கள் கும்முடிப்பூண்டியில் நடைபயணம் மேற்கொண்டு நடந்து வந்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்ற தடம் பதித்து நடந்து வந்து கொண்டிருக்கிறார். திருப்போரூரில் தொடங்கி தர்மபுரி வரை நூறு நாள் நடைபயணம் மேற்கொண்டு நடையாய் நடந்து நடந்து வந்து கொண்டிருக்கிறார். இந்தியா முழுவதும் ஆரம்ப சுகாதார நிலையங்களை அமைத்த நடமாடும் மருத்துவ களஞ்சியம் அண்ணன் அன்புமணி நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். மக்களை தேடி உங்கள் உள்ளங்களை நாடி நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் எண்ணற்ற தாய் சேய் உயிர்களை காப்பாற்றிய நூத்தி எட்டு நாயகன் அண்ணன் அன்புமணி அவர்கள் நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். உலக அளவில் நான்கு பெரிய விருதுகளை பெற்ற நட்சத்திர நாயகன் அண்ணன் அன்புமணி அவர்கள் நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். இடஒதுக்கீடு போரில் காயம்பட்ட இதயங்களை காண நடையாய் நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். கும்முடிப்பூண்டி பகுதியில் பால்பட்டு கிடக்கிற இந்த பாட்டாளி சமூகத்தை பண்படுத்தி பார்க்க அண்ணன் அன்புமணி அவர்கள் நடையாய் நடந்து உங்களை காண நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். இந்தியாவில் குட்காவை ஒழித்த நாளைய முதல்வர் அண்ணன் அன்புமணி அவர்கள் உங்கள் மத்தியில் நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். தலைமுறையின் பிள்ளைகளை தலைநிமிர வைப்பதற்கு தடமாறாமல் தடம் பதித்து நடையாய் நடந்து வந்து கொண்டிருக்கிறார். ஊராட்சிக்கு ஒரு டிராக்டர் இலவசம், விவசாயிகளுக்கு இடுபொருட்கள் இலவசம், விவசாயிகள் தான் எனது குல தெய்வம் என்று நாள்தோறும் விவசாயிகளை வணங்கிக் கொண்டிருக்கிற அண்ணன் அன்புமணி நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். ஏற்றங்களை, இரக்கங்களை, எதிரிகளின் தொல்லைகளை கால்களால் மிதித்துக் கொண்டு கம்பீரமாய் நட நடந்து நாளைய முதல்வர் அண்ணன் அன்புமணி அவர்கள் உங்கள் மத்தியில் மக்களை தேடி உங்கள் இல்லங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். உழைப்பாலும் உறுதியாலும் உண்மை தொண்டர்களாலும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் மாபெரும் சேவை செய்ய வருங்கால முதல்வர் நாளைய முதல்வர் அண்ணன் அன்புமணி அவர்கள் நடையாய் நடந்து கும்முடிப்பூண்டி மக்களை காண நடந்து வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் எண்ணங்களை நாடி உள்ளங்களை தேடி நடந்து வந்து கொண்டிருக்கிறார். மக்களை தேடி வந்த மகத்தான தலைவர் அண்ணன் அன்புமணி நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். அனைத்து சாதிக்கும் சமமான முறையில் விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு கேட்டு அண்ணன் அன்புமணி அவர்கள் நடந்து வந்து கொண்டிருக்கிறார். கஞ்சிக்கு வழி இல்லை, கடன் கொடுப்ப யாரும் இல்லை, இந்த திராவிட பாவிகளுக்கு ஓட்டை போட்டு ஓட்டாண்டியாய் போன தமிழக மக்களை தேடி உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார். குடிக்கிறது தப்பப்பா, நீங்கள் திருந்துவது எப்பப்பா, உங்களால் குடும்பங்கள் படும் வேதனைகள் அப்பப்பா என்று தினந்தோறும் புலம்பி கிடக்கிற தாய்மார்களையும் தங்கைகளையும் காண உங்கள் அண்ணன் அன்புமணி அவர்கள் நடையாய் நடந்து இந்த கும்முடிப்பூண்டி பகுதியிலே நடந்து வந்து கொண்டிருக்கிறார். அடிமைப்பட்டு கிடக்கிற மகிழ்மதியின் சாம்ராஜ்யத்தை மீட்டெடுத்த பாகுபலி போல மது போதையில் அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழகத்தை மீட்டெடுக்க அண்ணன் அன்புமணி அவர்கள் நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். ஓடும் நீரை தடுத்து காவிரியில் கல்லணை கட்டிய கரிகால பெருவளத்தானை போல ஒவ்வொரு ஆற்றின் குறுக்கே ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு தடுப்பணை கட்டுவதை லட்சியமாக கொண்ட நிகழ்கால கரிகால பெருவளத்தான் எங்கள் அண்ணன் அன்புமணி அவர்கள் உங்கள் மத்தியிலே நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய தெற்காசியாவை கட்டி ஆண்ட ராஜராஜன் சோழனை போல தமிழ்நாட்டை கட்டி அமைக்க கண்ணியமிக்க தலைவராக உங்களை தேடி மக்களை நாடி மருத்துவர் அண்ணன் அன்புமணி அவர்கள் நடபயணம் மேற்கொண்டு நடந்து வந்து கொண்டிருக்கிறார். வியாபாரிகளை காண, தொழிலாளர்களை காண நடையாய் நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். உழைத்து உழைத்து உடம்பு கேள்விக்குறி போல் தேய்ந்து போன அப்பாவி விவசாயிகளை காண நடையாய் நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். இலவச கல்வி, இலவச மருத்துவத்தை தர மக்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி வந்து கொண்டிருக்கின்றார். திருவண்ணாமலையில் வானுயர்ந்த கோபுரங்களை கட்டிய வல்லாளராசனை போல, சிதம்பரம் நடராஜர் கோயிலை கட்டிய இரண்யவர்மனை போல, காஞ்சிபுரம் கோயிலை கட்டிய பல்லவகுல சத்திரிய சாம்ராஜ்யத்தின் மாமன்னன் நரசிம்மவர்மனை போல சிறப்பான ஆட்சி தந்த மன்னர்கள் வழிவந்த ஆண்ட இனத்தின் அடுத்த தலைமுறை எங்கள் அண்ணன் அன்புமணி அவர்கள் உங்கள் மத்தியில் நடையாய் நடந்து நடபயணம் மேற்கொண்டு நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். தமிழகத்தை மீட்டெடுக்க, மக்களின் உரிமைகளை காக்க கும்முடிப்பூண்டி பகுதியில் நடையாய் நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். தொழிற்சாலை கழிவுகளாலும் புகையாலும் பாதிக்கப்பட்ட மக்களை காக்க அதற்கு சரியான தீர்வுகளை சொல்லுகிற ஒரு மகத்தான தலைவராக உங்கள் மத்தியில் அண்ணன் அன்புமணி அவர்கள் நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். கும்முடிப்பூண்டி முதல் குமரிமுனை வரை தமிழகத்தில் சாதி மத வேறுபாடு இல்லாமல் அனைத்து சாதி மக்களுக்கும் சமமான முறையில் நன்மைகளை செய்ய மக்களுக்காக உழைக்க அண்ணன் அன்புமணி அவர்கள் நடையாய் நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். கும்முடிப்பூண்டி பகுதியிலே நடையாய் நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். உங்களை தேடி மக்களை நாடி தமிழகத்தின் உரிமைகளை மீட்டெடுக்க, மக்கள்களின் உரிமைகளை மீட்டெடுக்க அண்ணன் அன்புமணி அவர்கள் நடையாய் நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். விவசாயிகளின் நண்பர் தான் அண்ணன் அன்புமணி, உழைப்பாளர்களின் காவலர் தான் அண்ணன் அன்புமணி, மாணவர்களின் விரும்பும் மகத்தான தலைவர் தான் அண்ணன் அன்புமணி, தாய்மார்களும் தங்கைகளும் நேசிக்கிற மகத்தான மாமனிதன் தான் அண்ணன் அன்புமணி. கும்முடிப்பூண்டி மண்ணில் உங்களை நாடி மக்களை தேடி நடையாய் நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். ஏழை எளிய மக்களை காண, விவசாயிகளை காண, தொழிலாளர்களை தான, உழைத்து உழைத்து உடம்பு கேள்விக்குறி போல் தேய்ந்து போன விவசாயிகளை காண உங்களை நாடி இல்லங்களை தேடி அண்ணன் அன்புமணி அவர்கள் மாற்றத்தை தரக்கூடிய மகத்தான தலைவர் அண்ணன் அன்புமணி அவர்கள் நல்லதொரு மாற்றத்தை தர உங்களை தேடி வந்து கொண்டிருக்கின்றார். அண்ணன் அன்புமணி அவர்கள் நடையாய் நடந்து தடமாறாமல் தடம் பதித்து வந்து கொண்டிருக்கிறார்.